ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலப்புருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய சிம்மம் ஆவணி மாதத்தில் ஆட்சி பெறும் ராஜயோக ராசியாகும். இந்த ராசிக்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் லாபாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் கன்னி ராசியில் அதி உச்சம் பெற்று அவருடைய விசேஷ தன பார்வையை ஏழாவது பார்வையை எட்டாம் இடம் என்று சொன்ன துஷ்ஸ்தானம், மறைவுஸ்தானம், பணவழி ஸ்தானத்தை இந்த மீனராசியை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டு காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவான் மேஷ ராசியில் அமைந்து அவருடைய ஐந்தாவது விசேஷ ராசியை இந்த சூரியனும் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருக்கின்ற முக்கூட்டு ராசியான இந்த சிம்ம ராசியை பார்த்து ஒரு விசேஷ ராஜயோகமாகும். ஏனெனில் சூரியனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு, குருவுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் சந்திரன் என்ற அமாவாசை யோகத்தில் அமைய பெற்றவரும், மேலும் இந்த குருவுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்று இந்த சிம்மராசிக்கு ஐந்து கூடிய குருபகவான விசாகம் நாலு சாரம் பெற்று ராகு திசை நடந்தார். இந்த ஜாதகர் ராகு திசையில் அளவிட முடியாத செல்வாக்கு யோகம் பெற்றவராகவும் ஆர்ப்பரித்த தனயோகம் பெற்றவராகவும் பிறருக்கு கொடுத்ததும் பணயோகம் பதயோகம் பெற்று மிகப்பெரிய சாதுரியம் தன்னம்பிக்கை மிகுந்தவராய் இருப்பார். இப்படிப்பட்ட இந்த ராகுவுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் கடகராசியில் நீராசியில் வானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் புனர்பூசம் நாளில் புஷ்கர நவாம்சம் பெற்றிருந்தார். சனிக்கு ஐந்தில் ராகு, ராகுக்கு ஒன்பதில் சனி என்ற விதியின்படி அமைந்திருப்பது ஒரு விசேஷ தனயோகமாகும். இப்படிப்பட்ட ஜாதகர் தான் எண்ணி முடியாத செல்வாக்கு யோகம் பெற்று அளவிட முடியாத ஆர்ப்பரிப்பு யோகம் பெற்றவராக இருக்கின்றார். இவர்களுக்கு இந்த பதினொன்று கூடிய கன்னிராசி இருக்கும் புதன் தோடைய விசேஷ நேர்பார்வை மீனராசியை பார்க்கின்றது. இந்த மீனம் என்று சொல்லும்போது காலபுருஷனுக்கு பனிரெண்டு என்று சொல்லுடைய சுப விரயஸ்தானம். இவர்கள் சுப செலவுகளை அதிகம் செய்யக்கூடியவர்களாகவும் பொன்னாபர யோகம், மன்னாபர யோகம், புகழ் செல்வாக்கு யோகம் படைத்தவராகவும் அரசியல் நிதர்சனமாக பதவி யோகம் பெற்றவராகவும் ஆர்ப்பரிப்பு ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் இப்பூமியில் ராஜயோக பதவியில் கிட்டு கிடைத்து மிகவும் ராஜாவை என்றும் புத்த ரோஜாவை வருவது நிதர்சனமான உண்மை. இந்த சூரியனையும் சந்திரனையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது சிவராஜ யோகம் ஏற்படுகின்றது. இந்த சுக்கிரன், சந்திரன், சூரியன் என்று சொல்லுடைய மூன்று பணக்கிரகங்களும் இந்த நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு சுறுசுறுப்பாக செயல்படுபவராக, காரிய யோகம் படைத்தவராகவும், காரியத்தை கட்சின்னு முடிப்பவராகவும், தனயோகம் தன்னம்பிக்கை யோகம் மிகுந்து அரசாளி யோகம் பெற்றவராக ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராய் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு விருச்சிகத்தில் உச்சம் பெற்று ராகு திசை நடக்கும் பொழுது மிக பெரு சாதனை யோகம் பெற்றவராய் இருப்பார். ஏனெனில் சூரியன் சந்திரன் இணைந்து அமாவாசை யோகத்தின் நான்காம் வீட்டு சதுத்த கேந்திரத்தில் ராகு இருந்து ராகு திசை நடைபெறுவது விசேஷ கேந்திர ராகு தரு ராஜயோகமாகும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் விசிகம் தத்தனம் படைத்து சீமானாகே விதிரணையா வாழ்ந்திடுவார் என்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பான் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகுவுக்கு ஒன்பதாம் எட்டு சனி சிம்மராசிக்கு பன்னிரெண்டில் ஆறுக்குரிய சனி அமைந்து விபரீத ராஜயோகம் பெறுவதும் ஒரு விசேஷ தனயோகமாம். இப்படிப்பட்டவர்கள் நீர்நிலை தோட்டங்களை அதிகம் உடையவராக, மாடி மாடி ஸ்திரச்சொத்துக்களை அதிகம் உடையவர்கள், அரசியல் நிதர்சனமான ராஜயோகம், பதவியோகம், மந்திரி யோகம் பெற்று ஊரே உயர்த்தும் மிக உன்னத மாலை யோகம் பெற்று மிக பெரு ராஜாவாக வருவது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்டவர் தான் இப்பூமியில் அளவிட முடியாத செல்வாக்கு யோகம் பெற்று ஆர்ப்பரிக்கும் தனயோகம் பெற்று என்று ராஜாவா வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.